இறையேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய இறை நெஞ்சங்களே, மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இறை ஆசீரும் எனது அன்பு கலந்த ஜபங்களும். இன்றைய நாளிலே திருப்பாடல் 89 பற்றி சிந்திக்க இருக்கின்றோம். திருப்பாடல் ஆசிரியார் ஏத்தோன் என்பவர் இந்த திருப்பாடலை இயக்குகிறார். இவற்றிலே ஆண்டவர் எவ்வாறு பிரமாணிக்கம் உள்ளவராக இருக்கின்றார், கடவுள் நமக்கு செய்த அனைத்து நன்மைகளுக்கும் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதை வெளிப்படுத்துகின்ற அந்த திருப்பாடலாசிரியார் தாவீது அரசருக்கு கடவுள் எவ்வாறு ஒரு வாக்குறுதியை கொடுக்கின்றார், அந்த வாக்குறுதியை கொடுத்து அது எவ்வாறு அவற்றிலே பிரமாணிக்கம் உள்ளவராக இருக்கின்றார் என்பதையெல்லாம் சித்தரிக்கின்ற ஒரு திருப்பாடலாகத்தான் இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறது. இந்த திருப்பாடல் மொத்தம் 52 வசனங்களை கொண்டதாக இருக்கிறது. ஆனால் இந்த 52 வசனங்களும் மூன்று பிரிவுகளாக பிரித்து நமக்கு கொடுக்கப்படுகிறது. 1 முதல் 18 முறையாக, மேலுமாக 19-23, மீண்டுமாக விடுதலைக்காக அவர்கள் ஏறெடுத்து வைக்கின்ற ஜபங்கள். ஆனால் கடவுள் பிரமாணிக்கமுள்ளவராக இருந்துவிட்டு அவர்கள் சிறப்பாக தாவீது அரசன் துன்பத்தில் இருக்கின்ற பொழுது கடவுளுடைய அருகாமையை, கடவுளுடைய உடனிருப்பை உணராத அந்த தருணங்களாக என்று பிரித்து மூன்று பிரிவுகளாக கொடுக்கப்படுகிறது. ஆனால் இன்றைய நாளிலே நமக்கு சிறப்பாக கொடுக்கப்பட்டிருக்கின்ற வசனம் 19-23 முடிய. இறை இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடலின் பின்புலம் என்ன என்று நாம் பார்க்கின்ற பொழுது, சிறப்பாக இந்த திருப்பாடல் கடவுளுக்கு நன்றி சொல்லு துவங்குகின்ற ஒரு திருப்பாடலாக இருக்கிறது. இவ்வாறாக இறைவனுடைய நன்மையை நினைத்து பார்த்து துவங்குகின்ற இந்த நன்றி திருப்பாடல் தாவீது அரசனுக்கு கடவுள் கொடுத்த அந்த வாக்குறுதியை முன்னிட்டு மேலும் மேலுமாக கடவுளுக்கு புகழஞ்சலி செலுத்துகின்ற ஒரு திருப்பாடலாக இருக்கிறது. ஆனால் முதல் பகுதியிலே இறைவனுக்கு நன்றி சொல்லி ஆரம்பிக்கின்ற திருப்பாடல் இறுதியிலே தாவீது அரசன் துன்பத்தில் இருக்கின்ற பொழுது இறைவனுடைய உடனிருப்பை அவர் உணராதவராக இருக்கின்றார். அப்படி என்றால் கடவுளே, நீர் தாவீது அரசனுக்கு உடன்படிக்கை செய்து கொண்ட அந்த நிகழ்வை முன்னிட்டு அவருக்கு வாக்குறுதி கொடுத்தீர், ஆனால் இப்பொழுது அவரை கைவிட்டு விட்டீரே, எவ்வளவு நாட்கள் இந்த துன்பம் நீடிக்கும் என்று சொல்லி எல்லாம் திருப்பாடலாசிரியார் ஏத்தோன் கடவுளை நோக்கி எழுப்புகின்ற ஒரு பாடலாக அமைந்திருக்கிறது இந்த திருப்பாடல். அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடலிலே தாவீது அரசருக்கு இறைவன் கொடுக்கின்ற வாக்குறுதியாக நாம் பார்க்கின்ற பொழுது, என் ஊழியனை நான் தேர்ந்து கொண்டேன், அவனோடு உடனிருப்பேன், என்னாலும் எப்பொழுதும் உடனிருப்பேன் என்று சொல்லி என் பணியை செய்வதற்காக அவனை மிக சிறப்பாக தெரிந்து கொண்டேன் என்றெல்லாம் திருப்பாடலாசிரியார் இறைவன் தாவீதுக்கு கொடுத்த அந்த வாக்குறுதியை மேற்கோடிட்டு காட்டுகின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடலிலே நாம் சிந்திக்க இருப்பது மூன்று விதமான ஜபங்கள். சிறப்பாக இஸ்ரேல் மக்கள், யூத மக்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு நாளிலே 3 முறை ஜெபிப்பது என்பது மிக தலையாய கடமையாக கொண்டிருந்தார்கள். அதனை தான் நாமும் செயல்படுத்துகின்றோம். ஆனால் இந்த திருப்பாடல் வழியாக திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு சொல்லுவது என்னவென்றால், சிந்திக்க அழைப்பு விடுப்பது என்னவென்றால், காலை துவங்கும் பொழுது, ஒரு நாள் துவங்கும் பொழுது இறைவனை ஆராதித்து துவங்குகின்றோம். அது அனைவரும் செய்யக்கூடியது. ஒரு நாள் முடிகின்ற பொழுதும் இறைவனுக்கு நன்றி செலுத்த அந்த நாளை முடிக்கின்றோம். அதுவும் அனைவராலும் செய்யக்கூடியது. ஆனால் இதற்கு இடைப்பட்ட வேளையிலே, மதிய வேளையிலே நாம் வேலை பளுவுகளின் மத்தியிலும் கூட நமது நேரத்தை ஒதுக்கி ஆண்டவருக்கு கொடுக்கின்றோமா என்று சிந்தித்து பார்க்க திருப்பாடலாசிரியார் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். இதனை தான் திருப்பாடல் ஆசிரியார் திருப்பாடலிலே இறைவனிடத்திலே ஏறெடுத்து வைக்கின்ற ஜபங்களிலே நம்முடைய ஜபம் எப்படி இருக்கிறது, ஒரு படி மேற்கொண்டு தமது வேலை பளுவுகளை எல்லாம் ஒதுக்கிவிட்டு ஆண்டவருக்கான நேரத்தை ஒதுக்குகின்றோமா என்பதை சிந்திக்க அழைப்பு விடுக்கின்றார். இரண்டாவது பகுதியிலே பார்க்கின்ற பொழுது நமது நம்பிக்கை எப்படி இருக்கிறது. இந்த தாவீது அரசனுக்கு ஆண்டவர் வாக்குறுதி கொடுத்தார். ஆனால் அந்த வாக்குறுதியை இறைவன் தவறிவிட்டார் என்று சொல்லி தான் துன்பத்தில் இருக்கின்ற பொழுது இறைவனை சாடுவதாக அந்த திருப்பாடலாசிரியர் குறிப்பிடுகின்றார். நமது வாழ்க்கையிலும் அப்படிதான். ஆரம்ப நிலையிலே சந்தோஷமாக இறைவன் உடனிருப்பை உணர்கின்றோம். ஆனால் வெகு துன்பமோ துயரமோ வருகின்ற பொழுது கடவுள் என் அருகிலே இல்லை என்பதை தான் நாம் உணர்கின்றோம். ஆகவே கடவுளை சாடுகின்றோம், கடவுளிடத்திலே வஞ்சிக்கின்றோம், கடவுளை நிந்தை பரிகாரம் செய்வதாக நமது வார்த்தைகளை பயன்படுத்துகின்றோம். ஆனால் திருப்பாடலாசிரியர் சொல்லுவது நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது, நம்முடைய நம்பிக்கை இரண்டு விதமாக இருக்கிறது. அதாவது என்றால், முதல் நம்பிக்கை என்ற வகையிலே பார்க்கின்ற பொழுது நம்பிக்கை நம்மை மீட்டெடுக்கின்ற ஒரு நம்பிக்கையாக இருக்க வேண்டும். அவ்வாறாக அந்த மீட்டெடுக்கின்ற நம்பிக்கை அந்த மீட்புக்குரிய செயல்பாடுகளை செய்வதற்கு நம்மை தகுதியாக்க வேண்டும் என்று சொல்லி முதல் நம்பிக்கை, அதாவது முதல் வகை நமது நம்பிக்கை நம்மை மீட்டெடுப்பதற்கு வழிவகையாக இருக்க வேண்டும். அவ்வாறு மீட்டெடுக்கின்ற அந்த நம்பிக்கை, நமது நம்பிக்கை அந்த மீட்டெடுப்புக்கு ஏற்ற செயல்களிலே நம்மை தகுதியாக்குபவராக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த இரண்டு விதமான நிலைகளை திருப்பாடலாசிரியர் நமக்கு தெளிவுபடுத்துகின்றார். ஆக இந்த தாவீது அரசருக்கு இணையாக கடவுள் என்ன சொல்லுகின்றார்? என்னுடைய மகனை நான் அனுப்புவேன், நான் தேர்ந்து கொண்ட எனது மகன் உங்களுக்காக தனது இரத்தத்தை சிந்துவார். அவ்வாறாக சிந்துகின்ற அந்த இரத்தத்தினாலே நீங்கள் மீட்டெடுக்கப்படுவீர்கள். அவ்வாறு மீட்டெடுக்கப்படுகின்ற அந்த மகன் மீது நீங்கள் நம்பிக்கை வைக்க வேண்டும். ஆளானப்பட்ட எனது மகனே இந்த துன்பங்களுக்கு உள்ளாகின்றார் என்றால் உங்களுக்கும் துன்பம் வரும். ஆனால் அந்த துன்பங்களின் மத்தியில் நீங்கள் துவண்டு விடாதீர்கள். எனது மகனை நான் உடனிருந்து வழி நடத்தியது போல, உடனிருந்து தெம்பு கொடுத்தது போல உங்களுக்கும் நான் வழி நடத்துவேன், தெம்பு கொடுப்பேன் என்று சொல்லி அந்த தாவீது அரசன் இடத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இணையாக ஒப்பிட்டு இந்த திருப்பாடலாசிரியார் நமக்கு தெளிவுபடுத்துகின்றார். ஆக அன்புக்குரியவர்களே, நமது வாழ்க்கையிலும் துன்பங்களின் மத்தியில் இறைவனுடைய உடனிருப்பு இல்லை என்று சொல்வதை விட இறைவனுடைய உடனிருப்பு நம்மை வழி நடத்துகின்ற இந்த மேலான ஒரு நம்பிக்கையிலே நாம் இந்த நாளை துவங்குவோம். இறைவன் நம்மோடு தான் இருக்கிறார். நமது எண்ணங்களின் வழியாக நாமும் இறை உடனிருப்பை உணர்ந்து கொள்ள ஜெபிப்போமா?
அன்பு ஆண்டவரே, இது இந்த வேளையிலே உம்மை துதிக்கிறோம், போற்றுகிறோம், புகழ்கின்றோம். எல்லா நேரங்களிலும் எங்களோடு உடனிருந்து வழி நடத்துகின்றீர். சிறப்பாக இன்ப வேளைகளின் மத்தியிலும் விட துன்ப வேளைகளிலே நீர் எங்களோடு உடனிருந்து எங்களை வழி நடத்துகின்றீர். அந்த மேலான கிருபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய ஆறுதலின் பொருட்டு நாங்கள் எப்பொழுதெல்லாம் உம்மை விட்டு பிரிந்து எங்களுடைய எண்ணங்களின் வழியாக துன்பத்திலே நாங்கள் துவண்டு விடுகின்றோமோ அப்பொழுதெல்லாம் எங்களை தூக்கி நிறுத்தி உமது விசுவாசத்திலே எங்களை நிலை நிறுத்துவீராக. ஆமேன்.